சிவப்பு ரோஜாக்கள் படத்தை தான் உண்மையிலேயே அந்த ஷாட்டுகள் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதில் ஒரு சீன் அதில் நான் சிவப்பு ரோஜாக்கள் டயலாக் எழுதியிருந்தேன். என்னென்னா, கடையில் இருப்பாங்க ஸ்ரீதேவி மேடம். அப்போது ரெகுலராக கடைக்கு வருவார் இவர். வரும்போதெல்லாம் கமலஹாசன் வந்து நேராக வருவார். வந்துடனே கர்ச்சிப் அப்படிம்பார். உடனே இவன் கர்ச்சிப் எடுத்து வைப்பாங்க. ரெண்டாவது தடவை வருவார் கடைக்கு, அதே மாதிரி கர்ச்சிப் எடுத்து வைப்பாங்க. மூணாவது தடவை அவர் வரும்போதே பார்த்துட்டு ஸ்ரீதேவி இவங்களே என்னென்னா கர்ச்சிப் எடுத்து டக்குன்னு அப்படி வைப்பாங்க. அவர் வேணும்னு குசும்பா, இல்லை எனக்கு கர்ச்சிப் வேண்டாம் அப்படின்னு இவங்க ஷாக் ஆவாங்க. எனக்கு பனியன் வேணும் அப்படிம்பாங்க. உடனே சிரிச்சுட்டு கீழே குமிஞ்சு பனியன் எடுப்பாங்க. எடுக்க போகும்போது திடீர்னு கேட்பாங்க, பனியன் கை வச்ச பனியன் வேணுமா கை வைக்காத பனியன் வேணுமா அப்படிம்பாங்க. உடனே அவர் கமல் வந்து நான் எழுதியிருந்தேன், யூஸ்ஃபுல்லாக கை வைக்காத தான் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன் அப்படின்னு. இது ரெண்டு பேர் இப்படி நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் ப்ரொஃபைல் நிற்கிறாங்க. அதை ஷார்ட் இப்படியே வச்சுட்டு அப்படியே எடுக்கிறாரு எங்கள் டைரக்டர். நான் டைரக்டர் சார் அதை கட் பண்ணி எடுக்கலாம். என்ன கட் பண்ணி சும்மாரியா டைம் போயிட்டுருக்கு அப்படின்னு. இல்லை சார் கமல் அது க்ளோஸ்அப்பில் சொன்னால் நல்லாயிருக்கு, இல்லை சைசனில் சொன்னால் நல்லாயிருக்கு. என்ன க்ளோஸ்அப்பில்? இல்லை சார் அது இப்போ நான் கை வைக்காத தான் லைக் பண்ணுவேன்னா அது தனியாக ஒரு ஷார்ட் வச்சோம்னா அது ஒரு டைப்பாக அப்படி ஒரு ரியாக்ஷனோட மேலேருந்து கீழே வச்சு, ஏன்னா எழுதுனவனுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகணுமேனு எனக்கு ஃபீலிங்கு. அவர் டைம் ஆகுதுன்னு இப்படின்னு வச்சுட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி ப்ரொஃபைலாக சொன்னால் இதில் என்ன அது அந்த பஞ்சே ஒர்க் அவுட் ஆகாதே. அதுக்கப்புறம் ரொம்ப சண்டை போட்டதுக்கப்புறம், யோ எனக்கு ஷூட்டிங் முடிக்கணுன்ட்டு என்ன விளையாடுறியா? இல்லை சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அது எழுதுந்தே தேட்டரில் கிளாப்ஸ் அடிப்பாங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு. சினிமா இண்டஸ்ட்ரியினுடைய ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய சீனியர் டெக்னீஷியன் தோ தோட்டத்தரணி சார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் கூட மேடையில் உட்கார்ந்திருக்கிற அனைத்து திரையுலக பிரமுகர்களுக்கும், விழாவுக்கு வந்திருக்கிறவங்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் டிவி நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் டைரக்டருமான சுகுமார் அவர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ரங்க முதல்லலாம் சினிமா எல்லா லாங்குவேஜ் படமும் தமிழ்நாட்டிலேயே இங்கேயே சென்னையில் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ப்ரொஜெக்ஷன் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது. எல்லாம் அவங்கவுங்க ஸ்டேட்டுக்குன்னு எல்லாம் பிரிஞ்சு போனதுனால இப்போ நிறைய படங்கள் அப்படி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில நேரங்களில் தேட்டரில் வந்து சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும். தெலுங்கு படங்கள் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஃபெமிலியரான படங்கள் அப்படிங்கும்போது ரிலீஸ் ஆகும். ஸோ அப்போ ரிலீஸ் அப்போவே அந்த ரங்கஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ண படத்தை பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாட்டுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த படத்தில் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா மிக்ஸாக இருந்தது. ஸ்க்ரீன் பிளேயில் வந்து சாங்ஸ் முதல் கொண்டு ஃபைட்ஸு அது இது எல்லாமே ரொம்ப அழகாக மிக்ஸ் பண்ணி பண்ணியிருந்தார். நல்ல டைரக்டராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்தால் உடனே பாராட்டியிருக்கலாம். சரி, ஆந்திராவில் இருக்கிறதுனால ஏதாவது சந்தர்ப்பம் வரும்போது பேசிக்கலாம்னு நினச்சேன். அதனால் இன்றைக்கி அவரை பார்க்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக தமிழில் கூட அவர் படம் பண்ணணும், டைரக்ஷன் பண்ணணும். ஏன்னா உங்கள் படம் பார்க்குற ஹீரோஸு கண்டிப்பாக நீங்கள் சப்ஜெக்ட் சொன்னோம்னா யாருமே மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் ஸ்ட்ரெயிட் தமிழில் கூட நீங்கள் படம் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாருமே இதில் ஜெயசித்ரா என்னுடைய முதல் நாயகி, என்னுடைய படத்தினுடைய நாயகி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜெயசித்ரா மேடத்தை தான் சொல்லணும். எப்படின்னா நான் முதல் முதல் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்த படத்தினுடைய நாயகி ஏழை பணக்காரன்னு சொல்லி ஒரு படம், ஜி ராமகிருஷ்ணன் சார். அதுதான் முதல் முதல்ல நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் நின்னேன். அந்த படம் முதல் நாள் பார்த்தோம், ரெண்டாவது நாளோட பேக்கப் ஆகி போச்சு. அந்த படத்தில் முதல் நாள் இவங்களை பார்க்கும்போது இவங்களையெல்லாம் பார்க்குறதெல்லாம் பெருசாக, ஏன்னா சினிமாவில் பார்த்தது, அதுக்கப்புறம் செட்டில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக அப்படியே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவங்க படங்களை எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு. அப்போ ஜி ராமகிருஷ்ணன் சார் வந்து டைலாக் ஒன்று சொல்லி கொடுத்தாரு. ஒரு சீனோட டைலாக் என்னங்கிறது அவங்களுக்கு சொன்னாங்க. அப்போது கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அவங்க ஜெயசித்ரா மேடம் அவர்கள் வந்து எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு நின்னாங்கன்னா, இப்போது சொன்னீங்களே அந்த டைலாக்கு, அது நான் க்ளோஸ்அப்பில் சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக்காக இருந்தது. என்ன இவங்க ஆர்டிஸ்ட்டு டைலாக் கேட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே, இது க்ளோஸ்அப்பில் சொன்னால் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா ஜி ராமகிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே அவர் இப்படி பேப்பர் எடுத்து காமிக்கிறாரு. ஏன்னா அவர் மார்க் பண்ணி வச்சுருக்காரு அது க்ளோஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஆச்சரியமாக இருந்தது பார்த்துக்கிட்டேன். சரி, ஆர்டிஸ்ட்டுன்னு சொன்னோம்னா கண்டிப்பாக எது எப்படி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அதை வந்து அதுக்கப்புறம் வந்து அப்போது சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் தான் உண்மையிலேயே அந்த ஷாட்டுகள் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதில் ஒரு சீன் அதில் நான் சிவப்பு ரோஜாக்கள் டைலாக் எழுதியிருந்தேன். என்னென்னா, கடையில் இருப்பாங்க ஸ்ரீதேவி மேடம். அப்போது ரெகுலராக கடைக்கு வருவார் இவர். வரும்போதெல்லாம் கமலஹாசன் வந்து நேராக வருவார். வந்துடனே கர்ச்சிப் அப்படிம்பார். உடனே இவன் கர்ச்சிப் எடுத்து வைப்பாங்க. ரெண்டாவது தடவை வருவார் கடைக்கு, அதே மாதிரி கர்ச்சிப் எடுத்து வைப்பாங்க. மூணாவது தடவை அவர் வரும்போதே பார்த்துட்டு ஸ்ரீதேவி இவங்களே என்னென்னா கர்ச்சிப் எடுத்து டக்குன்னு அப்படி வைப்பாங்க. அவர் வேணும்னு குசும்பா, இல்லை எனக்கு கர்ச்சிப் வேண்டாம் அப்படின்னு இவங்க ஷாக் ஆவாங்க. எனக்கு பனியன் வேணும் அப்படிம்பாங்க.
உடனே சிரிச்சுட்டு கீழே குமிஞ்சு பனியன் எடுப்பான். எடுக்க போகும்போது திடீர்னு கேட்பாங்க, பனியன் கை வச்சு பனியன் வேணுமா, கை வைக்காத பனியன் வேணுமா அப்படிம்பாங்க. உடனே அவர் கமல் வந்து நான் எழுதியிருந்தேன், யூஸ்ஃபுல்லாக கை வைக்காத தான் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன் அப்படின்னு. இது ரெண்டு பேர் இப்படி நிற்கிறாங்க, ரெண்டு பேர் ப்ரொஃபைல் நிற்கிறாங்க. அதை ஷார்ட் இப்படியே வச்சுட்டு அப்படியே எடுக்கிறாரு எங்கள் டைரக்டர். நான் டைரக்டர் சார் அதை கட் பண்ணி எடுக்கலாம். என்ன கட் பண்ணி சும்மாரியா டைம் போயிட்டுருக்கு அப்படின்னு. இல்லை சார் கமல் அது க்ளோஸ்அப்பில் சொன்னால் நல்லாயிருக்கு, இல்லை சஜஷனில் சொன்னால் நல்லாயிருக்கு. என்ன க்ளோஸ்அப்பில்? இல்லை சார் அது இப்போ நான் கை வைக்காத தான் லைக் பண்ணுவேன்னா அது தனியாக ஒரு ஷார்ட் வச்சோம்னா அது ஒரு டைப்பாக அப்படி ஒரு ரியாக்ஷனோட மேலேருந்து கீழே வச்சு, ஏன்னா எழுதுனவனுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகணுமேனு எனக்கு ஃபீலிங்கு. அவர் டைம் ஆகுதுன்னு இப்படின்னு வச்சுட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி ப்ரொஃபைலாக சொன்னால் இதில் என்ன அது அந்த பஞ்சே ஒர்க் அவுட் ஆகாதே. அதுக்கப்புறம் ரொம்ப சண்டை போட்டதுக்கப்புறம், யோ எனக்கு ஷூட்டிங் முடிக்கணுன்ட்டு என்ன விளையாடுறியா? இல்லை சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அது எழுதுந்தே தேட்டரில் கிளாப்ஸ் அடிப்பாங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு. அப்போ தான் அந்த ஷார்ட்டு வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது தான் தெரியுது எதை க்ளோஸ்அப்பில் சொன்னால் நல்லாயிருக்கும், எதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்களோட அந்த படத்தில் ஃபஸ்ட்டு நடித்தது அது அது ஃபஸ்ட்டு படம் நடித்ததில்லை. அவங்க நடித்த படத்தில் வந்து முதல் முதல் ஏழை பணக்காரன், அப்புறம் ரெண்டாவது நாளே போயிடுச்சு. அவங்கள வந்து நான் நினச்ச சந்திரமௌலி வந்து இங்கிருந்து அமெரிக்கா போயிட்டு நியூயார்க்லலாம் இருந்தவர், அவர் ரொம்ப தமிழ் இண்டஸ்ட்ரி நேசித்து வந்து படம் எடுக்க வந்திருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் ஜெயசித்ரா மேடத்தை பற்றி அப்படியே அவர் பேச ஆரம்பிச்சோன்னு தான் லேசாக ஷார்ட்டுக்கு ஷார்ட்டு நம்ம சிநேகனெல்லாம் ஓவர் கிராஸ் பண்ணி வர அளவுக்கு லேசாக மனசுக்குள்ள ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ இங்கே என்ன பேசுறதுன்னு தெரியல. என்னென்னா செக்ரட்டரி ஆனதுனால உதயகுமார் அவர்கள் வந்து எல்லாத்தையும் அழகாக அறிமுகப்படுத்தி பேசிட்டார். ஒருத்தர் விடாமல் எல்லாத்துக்கும் யார் யார் என்ன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாம் பேசிட்டார். அதனால் பெருசாக நல்லா ஓடின படம் அப்படிங்கிறதுனால வந்து கண்டிப்பாக ஆல்ரெடி ப்ரூவ் ஆன படம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதில் எல்லோரும் பேசும்போது ஜிவி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கும் அதை பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குது. அதனால் அதுக்கு முன்னாலேயே நான் வந்து அந்த தெலுங்கு படத்தை இன்றைக்கி எப்படி நைட்டு பார்த்துருவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ். என்னென்னா இதை பார்த்துட்டு அதை பார்த்தா தான் அந்த கம்பேரிசன் எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் நானும் படம் பார்க்குறதுல ஆவலோடு இருக்கேன். படம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும். அதனால் அட்வான்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றே ஒன்று, சந்திரமௌலி மட்டும் எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம், அவரே சொல்லிட்டார். அவர் வந்து என்னை வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தாரு, அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தாரு, அப்புறம் இப்போ முன்னால் பார்த்தாரு. நடுவில் கொஞ்சம் ஃபீல் பண்ணி ஒரு தடவை கொஞ்சம் முகவாட்டமாக இருந்தார். என்ன இல்லை சும்மா உங்களை பாட்டு போகலான்னு வந்தேன். இல்லையா என்ன ஏதோ ஒரு மாதிரியா இருக்கானே. இல்லை இல்லை சார், அது உடனே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். படம் கொஞ்சம் டிலே ஆகுது, அதில் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்கு ஒரே அப்செட்டாக இருக்குது. நான் நியூயார்க்லேருந்து வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் இப்படியெல்லாம் கொஞ்சம் மனவாட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி லேசாக ஃபீலிங்காக சொன்னார். நான் நினச்சிக்கிட்டேன் நியூயார்க்லேருந்து இங்கே வந்தது இவருக்கு ரொம்ப ஃபீலிங்னா, இங்கேருந்து நான் நியூயார்க்கில் போனது எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஏன்னா போய் இறங்கணுன்னே எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு, போய் பார்க்குறதுக்காக நியூயார்க்கு போகிறோம். ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கே போகணுன்னு பார்த்தா வெளியே வர்ற அஞ்சு பேர் நாங்கள், நான் டாக்டர் தம்பு, என் அசிஸ்டன்ட் குமார், லிவிங்ஸ்டனு, எல்லோரும் அஞ்சு பேருமா இறங்கி குளிர் அவ்வளோ தாங்கலை. என்ன அஞ்சு மணிக்கு இப்படின்னா ஃப்ளைட்டில் இருக்க வரைக்கும் தெரியல. இறங்கி ஏர்போர்ட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தான், cab cab one cab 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 அப்படின்னா. நான் அங்கே பார்க்குறேன், அங்கே எழுதி போட்டிருக்கு, அதாவது ஹெல்ப்புக்கு வேணும்னா கேபுக்கு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு டெஸ்கே வச்சுருக்கு. அதுக்குள்ளே அவன் வந்து காட்டுன்னு ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி தம்பு டாக்டர் தம்பு வந்து கூப்பிட்றாரு. இல்லை இல்லை அங்கே எழுதி போட்டிருக்கு, இவன் கூப்பிட்றான், எதுக்கு இவங்க கூட போகணுன்னா. இல்லை இல்லை எல்லாம் ஒன்று தான், ரெண்டு நான் தெலுசு அப்படி இப்படின்லாம் சொல்லி எங்களை கூப்பிட்டு வந்துட்டார். அப்புறம் வர வர நான் அப்பவும் கேட்குறேன், எல்லாம் பேசிக்கோங்க பேசிக்கோங்கன்னு. எங்கே நியூயார்க்கில் ஹில்டன் ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னா how many percent, five percent, one fifty one fifty அப்படின்னா ஓகே ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னோடனே சார் கரெக்டு சார் அப்படின்னு சொல்லி தம்பு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். ஏறி ஹில்டன் ஹோட்டலில் போய் இறங்கினோடனே ஒரு ஒன் ஃபிஃப்டி டாலர் எடுத்து கொடுத்தா, what one fifty you said one ஃபிஃப்டின்னா per person one fifty அப்படின்னா. எனக்கு என்னடா நம்ம ஊர் ஞாபகம் வந்துடுச்சு. போய் ஐஸ்கிரீம் இங்கே பீச்சில் வாங்குவோம், எவ்வளோ பணம் ஒன்று ஐம்பது அப்படின்னு. சரி வாயில் எடுத்து வச்சுருவோம், சப்பிட்டு ஐம்பது பைசா எடுத்து கொடுத்தேன். யோ ஒன்று ஐம்பதுன்னு சொன்னார். அதே ஒன்று ஐம்பது தான், நீ ஐம்பது பைசா, ஒரு ரூபா ஐம்பது பைசாயா அப்படின்னா. அதே கதை அங்கே ஊர் மாறுது, மனுஷனுக்கு மாறுறதே இல்லை. எல்லா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் அவர் வந்து அவருடைய அனுபவத்தை இங்கே சொல்லும்போது எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது. பரவாயில்ல, ஒன்றும் சந்திரமௌலி ஒன்றும் ஃபீல் பண்ணிக்க வேண்டாம், நானும் அங்கே வந்து அனுபவப்படுறேன், நீங்கள் இங்கே வந்து அனுபவப்படுறீங்க. கடைசியில் வந்து படம் நல்லா வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம், வேறு ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை அப்படின்னா. ஸோ கடுமையாக உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. எல்லாருமே இதில் வேலை பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டோட அவங்க, ஏன்னா ஒரு குடும்பம் மாதிரி ஆகிட்டோம். குடும்பம்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்போது அப்படி குடும்பம் ஆயிடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ நாளாக வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படத்தை வந்து மறுபடியும் ஒரு தடவை ரீமேக் பண்ணும்போது எல்லாம் நல்ல டெக்னீஷியன் அனுபவம் உள்ளவங்களாக இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். அப்புறம் பேசும்போது முன்னால் ப்ரொடியூசர் பேசிட்டு போனார், நம்ம ஜே ஜேஎஸ்கே.
ஜே சார், ஜேஎஸ்கே ஜே சார்.
ஆமாம், அந்த கோமாளி படத்தை பற்றி ஏதோ ஒரு பேர்த்துக்கு போனேன். ஏற்கனவே கோமாளியில் என்கிட்டயே ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்ருக்கு.
ஆமாம்.
ஆ கதை பிரச்சனையில் வந்து நான் நினச்சேன் அதுதான் பிரச்சனை படத்தில், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுதான் இவர் தான் சொல்ல போய் இவர் ஏன்டா அதை பற்றி சொல்கிறாரு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா வேறு டிஸ்ட்ரிபியூட்டரு அப்படின்னா, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன், எங்காலத்தோடு முடிஞ்சு போச்சு, இப்போல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ப்ராப்ளம் இல்லை, இப்போல்லாம் வேறு மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் இன்னும் டிஸ்ட்ரிபியூட்டரு அந்த தேட்டருக்காரங்க ப்ராப்ளங்கிறது இன்னும் ஆமாம் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா நான் டிஸ்ட்ரிபியூட்டர் அனுபவிச்ச மாதிரி எவனுமே அனுப்பிச்சிருக்க மாட்டேன். எனக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு படம் நடி நடிச்சு கொடுக்குறதுக்காக போனேன் மாதவன் சாருக்கு. அப்புறம் காசு கேட்டார், சார் உங்களுக்கே பிஸ்னஸ் ஆகுது, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் நடித்தா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் நடிச்சிருக்கேன், இதில் பணம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. எதுக்கு வந்திருக்கீங்க என்ன? இல்லை இல்லை, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தன் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு சாமிநாதன், அவர் உங்கள் கையால் அதை வந்து பணத்தை வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. அப்புறம் எங்கள் கையால் என்னென்னா, ராசிக்கு சார் கிழக்க பார்த்து நில்லுங்க அப்படின்னு. நான் கிழக்க பார்த்து நின்று வாங்கி காசு வாங்கி கொடுத்துட்டேன். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தா எனக்கு வருது, டிசிஆர் எதுவும் அனுப்புவாங்கல்ல, இது எனக்கு எதுக்குடா வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் இவ்வளவு தான் ஓடிச்சு, இதுக்கு மேலே ஓடல, இந்த கலெக்ஷன் பேலன்ஸ் எல்லாம் நீ கொடுக்கணும்னா. நான் எதுக்கு ஏன் கொடுக்கணும்னா? இல்லை இல்லை நீ தான் கொடுக்கணும் அப்படின்ட்டா. எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் தானே அப்படின்னா வாங்க. யோ நான் ஒன்றுமே பண்ணல. உடனே பஞ்சாயத்து கூப்பிட்றாங்க. இறந்து போனார் நம்ம சிந்தாமணி முருகேசன், அவர் வந்து பஞ்சாயத்து, அவர் தான் தலைவர். அவர் என்கிட்ட கேள்வி கேட்குறாரு பாருங்க, சார் நீங்கள் கிழக்கு பார்த்து நின்னீங்களா? நின்ன காசை கொடுத்தீங்களா? கொடுத்தேன். பின்ன இப்போ நீங்கள் தான் காசு கட்டணும். ஏ எனக்கு சம்மந்தமே இல்லையா, ஏன்னா இது ஒரு ஒரு நியாய தர்மமே வேண்டாமா அப்படின்னு. கிழக்க பார்த்து நின்னீங்கல்ல பின்ன கொடுங்க அப்படின்னு சொன்னார். கடைசியில் மாதவன் சார் வந்து சும்மா நடித்ததுக்கு அது இன்னைக்கு வரைக்கும் அதே தான் நடந்துட்டுருக்கு.
அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னும் முடியல, இன்னைக்கு
அதனால் இந்த ஒரு பாதிரியார் வந்து அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாவம் பாரிஸுக்கு வந்து இறங்கினார். இறங்கணுன்னுமே பத்திரிக்காரங்க கேட்டாங்க, இறங்கணும் பாதிரியார்கிட்ட, நைட் கிளப்புக்கு போவீங்களா அப்படின்னு. பாதிரியாருக்கு என்ன தெரியும் நைட் கிளப்பா அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்னாரு. உடனே அடுத்தது பேப்பரில் நியூஸ் ஃப்ளாஷ் ஆச்சு, பாரிஸில் இறங்கணுன்னே பாதிரியார் நைட் கிளப் எங்கே இருக்குன்னு கேட்டார். எல்லாரும் பிடிச்சிட்டாங்க லைன், நீ எப்படி போய் இறங்கி நைட் கிளப்பு எங்கே இருக்குன்னு போய் இறங்கணும்னு கேட்குறானே. நோ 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 அப்படி இல்லை அப்படின்னா. பின்ன என்ன அப்படி இல்லை? நான் அவனை கூப்பிட அந்த ஆளை கூப்பிட்டுருந்தேன், என்ன எப்படி வந்திருக்குன்னா. இல்லை சார் என்ன என்ன தப்பாக ஒன்றும் இல்லையே, கரெக்டு தானே. என்ன நீ என்ன கேட்டேன்னா? இல்லை வந்து நைட் கிளப்பு போவீங்களான்னு கேட்டேன். நான் என்ன சொன்னேன்? நைட் கிளப்பா அப்படின்னா அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா? ஆமாம் நைட் கிளப்பா அப்படின்னா எங்கே இருக்குன்னு நான் அப்படி தானே கேட்டேன். நைட் கிளப் எங்கே இருக்குன்னு வந்திருக்குன்னு. சார் நான் எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னாங்கிறது எனக்கு தேவையில்லை, நைட் கிளப் எங்கே இருக்குன்னு நான் எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னு. இப்போ என்ன பேச முடியும்? அதனால் அவர் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அங்கிருந்து வந்து இப்படி ஆகிப்போச்சு, அங்கிருந்து இங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் மனுஷங்க தான், எங்கே போனாலும் அந்த தப்பு நடக்கத்தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் நான் கிழக்க பார்த்து நின்ற மாதிரி ஒரு அனுபவமாக நினச்சிக்கோங்க.
அனுபவம் நினச்சிட்டு அந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். அப்புறம் இத்தனை பேர் கோமாளி கதை மேட்டர் என்ன சொல்கிறது, பிரச்சனையில் தான் இருக்குது கதை. இந்த கதையை எடுத்துட்டா பிரச்சனை அதுதான். அது அதில் ரொம்ப காமெடி என்ன அப்படின்னா, என் கதை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார் ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டு. அப்புறம் அந்த கதையில் பார்த்து அந்த சாராம்சம் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்டோம். அவர் சொன்னார், சார் ஃபுல் இது பாருங்கள் அப்படின்னா. இல்லைப்பா ஃபுல் இது பார்க்க வேண்டியதில்லை, அந்த சாராம்சம் தானே நாங்கள் பார்க்கணும். அப்படி இல்லை சார், ஃபுல் படம் நான் காமிக்கிறேன், அது வேறு இது வேறு அப்படின்னு. இல்லையா இது இல்லாமல் அது இல்லை, இது இல்லாமல் அது இல்லை, இதை தூக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டை நடந்துகிட்ருக்கு. அதில் இன்னும் தீர்மானத்துக்கு வர முடியல. ப்ரொடியூசர் வந்து அவரை கேட்டோம்னா அவர் என்ன சொல்கிறாரு, சார் நீங்கள் சங்கத்துலேருந்து வந்திருக்கீங்க ஓகே, பட் அந்த படத்தினுடைய டைரக்டர் என்ன அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கன்னா அந்த டைரக்டருக்கு எங்களுக்கு சிங்க் ஆகலை. இது இன்றைக்கி இல்லை, இது ரொம்ப காலமாக. இந்த கன்னி பருவத்திலேன்னு ஒரு படம், அந்த படம் வந்து ஒரு பையன் கதை சொன்னான். எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது அவுட்லைன் பிடிச்சிருந்தது. அந்த லைன் கல்யாணம் ஆனோடனே புருஷனுக்கு வந்து ஆண்மையெல்லாம் போயிடுச்சு, அதில் வர்ற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அது கதை சொன்னால் அந்த லைன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேறு ஒருத்தர், அப்போ ஒன்றும் சினிமா கூட வரல நான், வேறு ஒருத்தர் வந்து எடிட்டர் ராஜகோபால் அவங்க எல்லாம் வந்து படம் பண்ணுறோன்ட்டு இந்த கதையை கொஞ்சம் கேளுங்கன்னா, நான் அவுட்லைன் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் இதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நீ கொடுங்க அப்படின்னா நான் ஒரு ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க எடுக்கலை. அப்புறம் ராஜ்கண்ட் சார் படம் எடுக்கும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் பதினாறு வயதில் அது ரயிலெல்லாம் முடியும் போது பாலகுருனுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அவர் டைரெக்ஷனாக போட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்படி ஒரு கதை வந்து நான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன், அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஃபுல்லாக நேரேட் பண்ணேன். நல்லா இருக்கு ராஜன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு சரின்னு சொல்லி வாங்கிக்கலாம், இதையே பண்ணிடலாம் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஒரு பையன் இந்த அவுட்லைன் சொன்னான், அந்த ஒரு அதை வச்சு தான் நான் டெவலப் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த பையனை கூப்பிட்டு அதுக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுத்து அவங்ககிட்ட ரைட்ஸ் வாங்கிக்கலாம், எழுதி வாங்கினான். யார் என் பையன் அப்படின்னு. அப்புறம் ஒரு புது பையன் அவன் இப்படி சொன்னான் அப்படின்னு. அப்புறம் அவனை கூப்பிட்டு நான் அவங்ககிட்ட சொன்னேன், எப்பா போய் ஸ்க்ரீன் ப்ளே நான் பண்ணிட்டேன், அதனால் உன்னோட அவுட்லைன் தானே போய் சொல்லி நான் தான் அவுட்லைன் சொன்னேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு என்ன உனக்கு வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ, ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஏதாவது கொடுப்பாங்க கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு. சரி சார்ன்ட்டு போனார். போனோடனே அவர்கிட்ட நீ தான் எழுதுனியாப்பா? நாமா சார், என்னோடய அவுட்லைன் அவர் வேறு சொல்லியிருப்பார், பட் நான் ஒரு தடவை சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு. அவர் சொல்லுங்க அப்படின்ட்டார். இவன் உட்காந்து ஃபுல்லாக சொன்னான். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவர் அவனை வெளியேறுன்னு சொல்லிட்டு, நீ சொன்னதுக்கு அவன் சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்ககிட்ட எதுக்கு நான் ரைட்ஸ் வாங்கினேன்?
அப்புறம் நான் கெஞ்சுறேன், இல்லைங்க அவன் சொன்ன அந்த ஒரு லைனை வச்சு தான் நான் டெவலப் பண்ணிக்கிறேன், ஆண்மை இல்லாதவன் அப்படின்னா. அப்புறம் அவனை என்ன உன்னை எவன்டா போய் உள்ளே உளர சொன்னான், பேசாமல் போய் நான் சொன்ன பேசாமல் சொல்லிட்டு காசு தான் நீ பேச சொன்ன, எதுக்குடா இது போய் உளறேன்னு அப்படின்னு. இப்போ ராஜ்கண்ணு சார் முடியவே முடியாது அப்படிங்கிறாரு. இல்லை சார் அந்த அவுட்லைன் சொன்னதுங்கிறது இருக்குல்ல, அதை வச்சு தான் நான் மூவ் பண்ணிக்கிறேன், ஆண்மை இல்லாதவன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால் அவனும் கொஞ்சம் எகிரி, ஆமாம் அது நான் சொன்னது அப்படின்னா ராஜ்கண்ணு கோவம் வந்துச்சு. ஏய் சார் தான் ஒரு படத்தில் கேஎஸ்ஜி வச்சுட்டாரு, அதுலேயே புருஷனுக்கு ஆண்மை இல்லை எஸ்எஸ்ஆர் நடிச்சிருக்காங்க, அதனால் உனக்கு கொஞ்சம் கொடுக்கலான் இருந்து சுத்தமாக கிடையாது போடா அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் எல்லாம் கெஞ்சி கூத்தாடி அது ஒரு பத்து ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி கதைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது இப்போது பிரச்சனைகள்ங்கிறது அது நான் அங்கே போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் நிறைய வந்துடுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நியாயங்கள் சொல்கிறாங்க. இது எங்கள் சங்கத்திலேயே சில பேர் கேட்டாங்க, ஏன் சார் ஒருத்தர் வந்து கதை எழுதி அவன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான், அதே தாட் எனக்கு மூணு மாதம் கழித்து எனக்கு வந்ததுன்னா நான் அதை செய்யும்போது அது எப்படி சார் திருட்டாகும் கேட்டால் நியாயமான கேள்வியாக இருக்குது. அப்புறம் சீனெல்லாம் வந்து யாரோ எப்போ எந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க, ஒரு பதினஞ்சு சீனு பத்து சீனு ஒரே மாதிரி வந்ததுன்னா தான் அந்த கதையை திருடுனதாக அர்த்தம். திருடுறவன் ஒரே மாதிரியாவா எழுதுவான், அவன் மாற்ற மாட்டானா? அவன் நாயின்னா பூனைம்மா பூனையை வந்து வேறு மாதிரி ஏதாவது பண்ணுவான், அந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க. ஸோ இந்த சங்கத்தில் சிக்கினதுலேருந்து இந்த பிரச்சனை வேறு ஒரு பக்கம், இன்னும் பஞ்சாயத்து தீரல. அநேகமாக நாளைக்கு நாளைக்கு பேசி கரெக்டாயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஏற்கனவே ப்ரூவ் ஆனதுனால சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லாம் வெற்றி விழாவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.